வணக்கம் நண்பர்களே. திமுகவினுடைய 75வது ஆண்டு விழாவில் துரைமுருகன் உதயநிதியை குறித்து ராஜேந்திர சோழன் என்று கூறினார். அவர் என்ன அர்த்தத்தில் கூறினார்னு தெரியல. ஒரு நீண்ட அனுபவமுள்ள ஒரு அரசியல்வாதி, வரலாறு தெரிந்தவர் என்று நம்புகிறேன். அடிப்படையில் வழக்கறிஞர் பயிற்சி பயின்றவர். அவர் எப்படி இப்படி ஒரு வரலாறை வந்து, ஒருவேளை வரலாறு தெரிஞ்சுக்கிட்டே இந்த உதயநிதியை வந்து மறைமுகமாக எச்சரித்தாரா, இகழ்ந்து பேசினாரான்னு கூட சந்தேகம். இதை நேற்று பதிவாக போட்டிருந்தோம். ஸோ தொடர்ந்து பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ என்ன இப்போ இதில் குறியீடு அப்படின்னா, ராஜேந்திர சோழனுடைய காலத்தில் தான் சோழ சாம்ராஜ்யம் முடிவுக்கு வந்ததாக வரலாறு கூறுகிறது. அப்போ இந்த ராஜேந்திர சோழன் தேர்டு, எதனால் சோழ சாம்ராஜ்யம் வீழ்ந்தது? அந்த அரசியல் குடும்பத்தில் இருந்த, அந்த குடும்பத்துக்குள் இருந்த சச்சரவுகள், அரச இதுக்குள்ளே இருந்த சச்சரவுகள், சிவில் வார், உள்நாட்டு யுத்தம், இதையெல்லாம் கிளப்பி விட்டது யாரு? எதிர்கட்சி, எதிரி நாடுகள். எதிர்கட்சிங்கிறோட எதிரி நாடுகள், எதிரி நாடுகள் உள்நாட்டு குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த அரசாளும் தன்மையை அவர்களுக்கு குறைத்து அந்த weaker rules and the weakers as ruling அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பலவீனமானவர்கள் ஆட்சி செய்ததால் சோழ சாம்ராஜ்யம் வீழ்ந்தது. அப்போ அதோடு முடிஞ்சது சோழ சாம்ராஜ்யம். அப்போ திமுகவினுடைய உள்கட்சி குழப்பம், திமுக குடும்பத்தில் நடக்கக்கூடிய பாகப்பிரிவினை சச்சரவுகள் மற்றும் பலவீனமான ஆட்சி, எந்த ஆட்சியும் செய்ய தெரியாத ஒரு முதல்வர், ஒரு ஆளுமை திறமை இல்லாத ஒரு தலைமை பண்புக்கு தகுதி இல்லாத ஒருவரை நீங்கள் முதல்வராக்கி விட்டீர்கள் என்பதால் ஏற்படும் பலவீனம், அரசுக்கு பலவீனம். இதெல்லாம் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு வாக்காளர்னா நான் அந்த முதல்வரை விமர்சிப்பதற்கும், ஏன்னா அவர் எங்கள் பணத்தில் சம்பளம் வாங்குறாரு, எங்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறாரு, நாங்கள் கட்டுற கோடிக்கணக்கான ரூபாய் வரியில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. சம்பளம் வாங்குறவரை சம்பளம் கொடுக்குறவர் விமர்சனம் செய்வது தவறில்லை, அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அடுத்து இந்த உதயநிதி சோழ ராஜேந்திர சோழன்னா அப்போ மாறவர்மன் குலசேகர பாண்டியன்கிறவர் தான் அந்த இதை வீழ்த்தினவராக சொல்லப்படுது வரலாறு. பாண்டிய சாம்ராஜ்யம் அப்புறம் தான் ஆரம்பிக்குது. அப்போ மாறவர்ம குலசேகர பாண்டியன் யார்? எடப்பாடி பழனிசாமியா, விஜயா அல்லது மற்றவர்களா? இதில் குறிப்பாக விஜயை குறிப்பிட வேண்டியிருக்கு. காரணம், அந்த வயதை ஒத்தவர்கள், அந்த வயது எதிர எங்களுக்கு இலக்கே வந்து திமுக தான் சொல்லிட்டு நிற்கிற அவர் மாறவர்ம குலசேகர பாண்டியனா சோழ சாம்ராஜ்யத்தை முடிக்க போகிறாரா? என்ன நடக்க இருக்கிறது? தொடர்ந்து பார்ப்போம், தொடர்ந்து பேசுவோம், வரலாறு பேசுவோம், அரசியல் பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.